நண்பர்களே, இன்று ஜூலை மாதம் 17ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு லண்டன் நேரம் காலை 4:07. இப்பொழுது ஈரான் மீண்டும் அதிரடி நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறது. அமெரிக்கா, இஸ்ரேல் உண்மையிலேயே இரண்டு நாடுகளும் ஈரானுக்கு அச்சப்படுகின்றன. ஏனெனில் ஈரானில் இவ்வளவு பெரிய வல்லமை இருக்கிறது என்று அமெரிக்காவும் நினைக்கவில்லை, இஸ்ரேலும் நினைக்கவில்லை. அலி கமனியா அவர்கள் புதன்கிழமை டெலிவிஷனில் அவர் பேசும் பொழுது குறிப்பிட்டார், நிச்சயமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானோடு மோதினால் மீண்டும் அவர்களை ஒழிப்போம் என்று தெரிவித்திருக்கின்றார். புதன்கிழமை இவ்வாறான அறிவிப்பை அவர் வெளியிட்டதன் பின்பு தற்பொழுது அரசியல் இராணுவ விமர்சகர்கள் கூட குறிப்பிடுகின்ற முக்கியமான விஷயம் என்னவெனில், ஈரானோடு மோதுவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் தற்பொழுது திட்டம் தீட்டி இருந்தாலும் கூட அதனை பிற்போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏனெனில் ஈரான் மிக உறுதியாக இருப்பது மிக தெளிவாகவே தெரிகிறது. அவர்களுடைய உறுதிப்பாட்டை இப்பொழுது உணரக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாம் பின்னால் பார்ப்போம். முதலில் ஓமான் வளைகுடா வழியாக 2 மில்லியன் லிட்டர் எரிபொருளை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு வெளிநாட்டு டேங்கரை ஈரான் கைப்பற்றியதாக பிராந்திய நீதித்துறை தலைவர் ஒருவர் தெரிவித்ததாக மெஹர் செய்தி நிறுவனம் தற்பொழுது அறிவித்திருக்கிறது. ஜெஸ் கவுண்டி வழக்கறிஞர் அலுவலகத்தில் 17 பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது அந்த எரிபொருள் டேங்கரில் வந்த 17 பணியாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீதித்துறை வழக்கு தொடரப்பட்டது. இந்த ஹோமோஸ்கானின் தலைமை நீதிபதி முஸ்தபா கஹரேமானி தெரிவிக்கும் பொழுது, ஓமான் வளைகுடாவிலே சந்தேகத்துக்கிடமான எரிபொருள் கடத்தல் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் தொடர்ச்சியான ஈரானின் செயல்பாட்டின் பொழுது அதனுடைய சரக்கு கப்பல் சட்ட ஆவணங்கள் இல்லாமல் கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறது. வெளிநாட்டு டேங்கர் இதனை அதிகாரிகள் ஆய்வு செய்த பொழுது 2 மில்லியன் லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருள் எடுத்துச் சென்ற குற்றச்சாட்டின் பேரிலே அதனை ஈரான் அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த வளைகுடா பகுதியிலே ஈரான் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி வருவதற்கு இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஈரானின் தென்மேற்கே உள்ள ஓமன் வளைகுடா, பாரசீக வளைகுடாவை சுற்றி உற்பத்தி செய்யப்படுகின்ற முக்கியமான எண்ணெய்க்கான ஒரு கப்பல் பாதை இது. அங்கு ஓமான் வளைகுடா மற்றும் பாரசீக வளைகுடாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற எண்ணெயை கொண்டு செல்வதற்கான மிக முக்கியமான கப்பல் பாதை இது. இது ஈரானின் தென்மேற்கே அமைந்திருக்கிறது. இந்த ஹோர்முஸ் ஜலசந்தி எல்லோரும் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், அடிக்கடி நாங்கள் குறிப்பிடுகின்றோம். ஹோர்முஸ் ஜலசந்தி வழியாக பாரசீக வளைகுடாவுக்குள் இது நுழைந்திருக்கிறது. உண்மையில உலகின் மொத்த எண்ணெய் விநியோகத்துல 1/5 பங்கு, எவ்வளவு பெரிய விஷயம், 1/5 பங்கு இதன் ஊடாகவே சென்று கொண்டிருக்கிறது. இந்திய பெருங்கடல் மற்றும் அரேபிய கடலிலிருந்து பாரசீக வளைகுடாவுக்கு ஒரே கடல் சார் வழி என்பதால் ஓமான் வளைகுடாவில் பாதுகாப்பு முக்கியம். என்ன, எண்ணெய் இறக்குமதியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கு மிக பெரும் கவலையாக இருக்கிறது. ஈரான் அதை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. நினைத்தால் அதை மூடும், ஆனால் இப்பொழுது மூடவில்லை. கடந்த காலங்களில் போரின் பொழுது ஈரான் சொல்லியது, இந்த ஹோர்முஸ் ஜலசந்தியை தாங்கள் மூட போகின்றோம் என்று அச்சுறுத்தியது. ஆனால் அந்த நடவடிக்கையை ஈரான் பின்பற்றவில்லை. இது வர்த்தகத்தை கட்டுப்படுத்தும், உலகளாவிய எண்ணெய் விலைகளை பாதிக்கும். அப்ப ஈரான் ஒரு பிளெக்சிபிளா வேலை செய்ய பார்க்குது. இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஐரோப்பிய நாடுகளும் ஈரானோடு முட்டி மோதினாலும் கூட இந்த ஜலசந்தியை மூடாமல் அவர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறது. ஈரான் இவ்வாறு நடந்து கொள்கிறது, எனவே நீங்களும் அவ்வாறு கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற சந்தர்ப்பத்தை கொடுக்கிறது. சரி, இப்ப ஈரான் அதாவது ஹோர்முஸ் ஜலசந்தியை மூடினா கூட மிகப்பெரிய யுத்தம் வெடிக்கும், ஈரானை தாக்குவார்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் கூட அவர்கள் இதை வைத்து ஒரு அரசியல் மற்றும் இராணுவ ரீதியான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்ப வெளிநாட்டவர்களோடு சேர்ந்து செல்வத்தை, அதாவது ஒயிலை கொள்ளையடிக்கும் முயற்சிக்கும் எரிபொருள் கடத்தற்காரர்களின் நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கும் இந்த விஷயம் இவர்களுக்கு தண்டனை கொடுத்தது. அது மட்டுமல்ல, கடத்தப்பட்ட எரிபொருளை அவர்கள் பறித்தது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. டேங்கரோட பெயர் பதிவு செய்யப்பட்ட கொடி இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த தகவல் முக்கியமான கப்பல் எங்கிருந்து வந்திருக்கிறது, அதன் உரிமையாளர்கள் யார் என்பதை பார்க்க உதவும் எல்லோருக்கும். ஆனால் இன்னும் அவர்கள் அதை வெளியிடவில்லை என்பதுதான் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விஷயம். உலகிலே மிக குறைந்த எரிபொருள் விலைகளில் சிலவற்றை கொண்ட நாடு ஈரான். அது மட்டுமல்ல, அங்கிருந்து இப்ப வளைகுடாக்களில் இருந்து கச்சா எண்ணெய், அதாவது சுத்திகரிக்கப்படாத அந்த அந்த ரோ மெட்டீரியலை கொண்டு வருகின்றார்கள். ஆனா இது கடத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே ஈரான் எந்தவித பேச்சும் இல்லாம அதனை பறிமுதல் செய்து விட்டது. இது ஒரு பெரிய பாதிப்பு. அது இப்ப வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவதாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகள் என்ன எல்லாவற்றிலும் உண்மையாகவா இருக்கின்றன? இல்லையே. ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், பிரித்தானியாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், எதிலும் உண்மைத்தன்மை இல்லை. எல்லோரும் கள்ள கடத்தல் செய்கின்றார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் பிடிபடுகின்றார்கள். 2023 2 கப்பல்கள் மற்றும் 2024 ஒரு கப்பல் என்று 3 கப்பல்கள் ஹோர்முஸ் ஜலசந்திக்கு அருகில் ஈரானால் கைப்பற்றப்பட்டதை ராய்டர்ஸ் செய்தி ஸ்தாபனம் உறுதிப்படுத்துகிறது. இந்த டேங்கர்கள் கைப்பற்றியதை தொடர்ந்து பறிமுதல்களும் செய்யப்பட்டன. ஆனா அமெரிக்கா என்ன செஞ்சது? ஈரானுடைய கப்பல்களை தடுத்து நிறுத்தியது, ஈரானுடைய கப்பல்களை பறிமுதல் செய்தது. அதற்கு எதிராக இப்பொழுது ஈரான் இந்த கப்பலை பறிமுதல் செய்திருக்கிறது. இனிதான் விஷயம் வெளியில வரும், யாருடைய கப்பல் என்று. அப்ப இஸ்லாமிய புரட்சிகர தலைவர் ஆயத்துல்லா, ஈரானுடைய தலைவர் ஆயத்துல்லா சையத் அலி கமேனி ஈரானுக்கு எதிரான சமீபத்திய இந்த 12 நாள் ஆக்கிரமிப்பின் பொழுது இஸ்ரேல் இஸ்லாமிய குடியரசை, ஈரான் குடியரசை மட்டும் எதிர்கொள்ள இயலாது என்பதை நிரூபித்ததால் விரக்தியிலே அமெரிக்கா வந்து ஒட்டிக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக ஆயத்துல்லா சையத் அலி கொமேனி புதன்கிழமை ஒரு டிவிக்கு அளித்த பேச்சிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அது இப்பொழுது என்ன சொல்கின்றார் என்றால், இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ந்து தாக்க முயற்சித்தால் நிச்சயமாக இஸ்ரேலை அழிப்போம், அமெரிக்காவுக்கும் எதிராக நாங்கள் ஏவுகணைகளை செலுத்துவோம் என்று அவர் உறுதியாக குறிப்பிடுகின்றார். சொன்னால் எங்களுக்கு பயமே இல்லை, நாங்கள் அமெரிக்காவுக்கும் பயம் இல்லை, இஸ்ரேலுக்கும் பயம் இல்லை, யாருக்கும் பயம் இல்லை. அதான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானுடைய அடியால் அதிர்ந்து போய்விட்டன. இப்ப ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் மேற்கொண்ட தாக்குதல் திட்டங்கள் எல்லாத்தையும் இஸ்ரேல் ஒரே இரவில் அதிரடியாக முறியடித்தது. ஆனால் இந்த ஈரானுடைய தாக்குதலை முறியடிக்க முடியவில்லை. இப்பொழுது ஆயத்துல்லா சையத் அலி கமேனி ஈரானுக்கு எதிரான இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல், அமெரிக்காவுடைய தாக்குதல்களுக்கு பதிலடியாக தாங்கள் மீண்டும் தாக்குதல்களை நடத்துவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார், உறுதியாக குறிப்பிட்டிருக்கின்றார். புதன்கிழமை தெஹ்ரானில் ஈரானின் நீதித்துறை அதிகாரிகளுடனான உயர்மட்ட கூட்டத்தில் பேசிய ஆயத்துல்லா கமேனி, இந்த மோதல் ஈரானின் இராணுவ மற்றும் மூலோபாய வலிமையை மட்டுமல்ல, ஈரானிய மக்களின் மீள்தன்மை, விழிப்புணர்வு, தேசிய ஒற்றுமையையும் வெளிப்படுத்தி இருக்கிறது என்று அவர் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். 12 நாள் போரின் பொழுது மக்களின் மிகப்பெரிய சாதனை அவர்களின் உறுதிப்பாடு, மன உறுதி, தேசிய தன்னம்பிக்கை இவை எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சியோனிச ஆட்சி போன்ற ஒரு சக்தியை எதிர்கொள்ளும் மன உறுதியும் தயார் நிலையும் இருப்பதன் சாராம்சம் மிகவும் மதிப்புமிக்கது. அவர் என்ன சொல்றார்? நல்ல உதாரணம் ஒன்று சொல்றார். அமெரிக்கா மற்றும் அதன் சங்கிலியால் பிணைக்கப்பட்ட நாயான சியோனிஸ்ட் ஆட்சி போன்ற ஒரு சக்தியை நாங்கள் எதிர்கொள்வோம். இது இந்த உதாரணத்தை நீங்க வந்து சரியா விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸ் போடுற பொழுது இந்த உதாரணங்களை பிழையா விளங்கக்கூடாது. சரி, அவர் குறிப்பிடுகின்ற விஷயம், முன்னாள் பஹலவி ஆட்சியின் கீழ் ஒரு அடிபணிந்த ஆட்சியாளராக இருந்த ஈரான் தற்பொழுது ஒரு உறுதியான சுதந்திர தேசமாக மாற்றம் எடுத்திருக்கிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானை பார்த்து பயப்படுகின்றன, அஞ்சுகின்றன. தனிப்பட்ட முறையிலே கூட அதிகாரிகள் அந்த நேரத்துல பஹலவியினுடைய ஆட்சி காலத்துல அமெரிக்காவை விமர்சிக்கிறது இல்லை, எல்லாம் ஆமாம் சாமி போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அமெரிக்காவுக்கு ஒரு அச்சத்தையும் பயத்தையும் கொடுத்திருக்கிறது ஈரான். ஆனா இவர்களை நம்ப முடியாது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானை ஒரே அடியாக தாக்க நினைப்பார்கள். அப்ப அவர்களுடைய அச்சம் என்னன்னா, அவர்களுடைய அணு ஆயுதம் வந்து தற்பொழுது இருப்பதாகவே நம்பப்படுகிறது. அப்ப அவர்கள் வந்து உடனடியாக தாக்குதல் நடத்தி, சரி நாங்களும் இறக்கிறோம், நீங்களும் இறந்து போங்கள் என்று இஸ்ரேலை அழித்து விடுவார்கள் என்ற ஒரே பயத்தின் காரணமாகத்தான் தற்பொழுது இப்பொழுது பொறுமை காக்கின்றார்கள், அல்லது தற்பொழுது பயந்து போயிருக்கின்றார்கள். ஆகவே இப்ப இன்னும் ஒரு தாக்குதல் நடவடிக்கையை இஸ்ரேல் யோசித்தால் நிச்சயமாக பதிலடி மிக கடுமையானதாக இருக்கும். இப்ப சியோனிச ஆட்சி தற்பொழுது குனிந்து தரையில் ஒட்டி கொண்டிருக்கிறது. அது தன்னைத்தானே பாதுகாக்க முடியாது. அமெரிக்காவை நம்பியே இருக்கிறது. ஆனால் எவ்வளவு நாள் அமெரிக்காவை நம்பி இருப்பது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. அப்ப இஸ்ரேலிய ஜூன் 24ஆம் தேதி இஸ்ரேலிய ஆட்சி மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டுக்கும் எதிரான வெற்றிகரமான பதில் நடவடிக்கை ஈரான் செய்திருப்பதாக அலி கமேனி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே ஈரானில் உள்ள தனி நபர்கள் மற்றது முக்கியமான ரேடார் தளங்களை குறிவைப்பதன் மூலம் அமைப்பு பலவீனப்படுத்தப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்களுடைய நப்பாசை மட்டுமே என்று அலி கமேனி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இப்பொழுது ஹோர்முஸ் ஜலசந்தியிலே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கிறது தான். ஆனால் ஈரானை பார்த்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏனைய நாடுகளும் பயப்படுகின்றன. இப்ப ஹோர்முஸ் ஜலசந்தியில இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தால், கப்பல்களை நிறுத்தினால், கப்பல்களுக்கு அடித்தால் அதற்கு பிறகு மிகப்பெரிய யுத்தமாக மாறிவிடும். ஆனால் ஈரான் எதற்கும் அச்சப்பட்டதாக இல்லை என்று அலி கமேனி தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தொடர்ச்சியாக ஈரான் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்ப ஹோர்முஸ் ஜலசந்தியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் காரணத்தினால் இந்த நாடுகள், சுற்றியுள்ள வளைகுடா நாடுகள் கூட அச்சப்படுகின்றன. அப்ப ஈரானோடு ஒற்றுமையாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அரபு நாடுகளுக்கும் இருப்பதே இங்கே நாம் பார்க்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம். நல்லது, இப்ப ஈரான் தயாராக இருக்கிறது. மீண்டும் ஒரு தாக்குதல் நடவடிக்கை ஏற்பட்டால் நிச்சயமாக ஈரான் இஸ்ரேலை அழிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் மற்றும் புதிய தகவல்களோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.